லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வரையுள்ள இறை வார்த்தைகளில் இயேசு சோதிக்கப்படுகின்ற நிகழ்வை நாம் காண்கின்றோம். இந்த சோதிக்கப்படுகின்ற நிகழ்வை நாம் வாசிக்கின்ற போது நமது வாழ்க்கையும் சில தருணங்களில் சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றது என்பதை நாம் அறிகிறோம். ஆனால் நாம் பல வேளைகளில் அறிவதில்லை, இந்த சோதனைக்கு உட்படுத்த நம்மை விட்டு கொடுப்பது கடவுள்தான் என்பது. நாம் பல வேளைகளில் சோதனைக்கு உட்படுவதற்கு நம்மை கடவுள் அனுமதிக்கிறார், விட்டு கொடுக்கிறார். நாம் யோபுனுடைய புஸ்தகத்தில் வாசிப்பதுண்டு. யோபுனுடைய புத்தகம் 1ஆம் அதிகாரத்தில் நாம் காண்கின்றோம், கடவுளுடைய முன்னிலையில் கடவுளுடைய மைந்தர்கள் அனைவரும் வந்து நின்றார்கள். அலகையும் அதனுடைய அங்கே வந்து நிற்கின்ற போது ஆண்டவர் அலகையோடு கேட்கின்ற காரியம் உண்டு, நீ எங்கிருந்து வருகிறாய்? அலகையானவர் ஆண்டவரோடு சொல்லுகிறது, நான் உலகை சுற்றி வருகிறேன். அப்போது என் மகன், கடவுள் நம்மை ஒவ்வொருவரையும் பற்றி கூறுகின்ற வார்த்தைகளாகும். என் மகன், என் மகன் அனில்ராஜ், என் மகன் தோமஸ், என் மகன் வின்சென்ட், என் மகன் சுசீலா. இந்த வார்த்தை ஆண்டவர் நம்மை ஒவ்வொருவரையும் என்னுடைய மகன், என்னுடைய மகள் என்று சொல்லி அழைக்கிறார். அங்கே அலகையை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், என் மகன் யோபுவை நீ பார்த்தாயா? அவனைப் போல நேர்மையாளர்களாக நீதிமான்களாக யாரையாவது நீ பார்த்ததுண்டா என்று கேட்கிற போது அலகை, நீர் அவனை சூழ்ந்திருந்து பாதுகாக்கிறீர், நீர் அவனுடைய சொத்தின் மேல் கைவையும், அவனுடைய நிலபலன்கள் மீது கைவையும், அவனுடைய சம்பத்தின் மீது கைவையும் என்று சொல்லுகிற போது அனைத்தும் உனக்கு விட்டுக் கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் அனுமதிக்கிறார். சோதனைகள் உட்படுவதற்கு ஆண்டவர் சில வேளைகளில் நம்மை அனுமதிக்கிறார். அப்போது அனுமதிக்கப்படுகிற போது அலகை யோபுனுடைய வாழ்க்கையில் அவருடைய சொத்துக்களையும் அவருடைய எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்கிறது. திரும்பவும் அலகை ஆண்டவரை சந்திக்கிற போது ஆண்டவர் கேட்கிறார், நீ என் மகன் யோபுவை பார்த்தாயா? அவனைப் போல் நேர்மையாளர்களாக வேறு யாராவது உண்டா என்று கேட்கிற போது அலகை மீண்டும் கேட்கிறது, நீர் அவனுடைய உடம்பில் இன்னும் கை வைக்கவில்லை, நீர் உடம்பில் கை வைத்தால் அவன் நிச்சயமாக உம்மை பழித்துரைப்பான். அப்போது ஆண்டவர் சொல்லுவார், உன்னிடம் விட்டுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவனுடைய உயிர் மேல் மட்டும் நீ கை வைக்காதே. நாம் பார்க்கிறோம், யோபு சாம்பலில் அமர்ந்து ஓடு கொண்டு தனது உடலில் சொரிகின்ற அளவு, அதாவது உடல் முழுவதும் புண்ணாகி அதனுடைய ஊரலினால் ஓடெடுத்து சொரிந்து கொண்டிருக்கிற மனிதரை நாம் விவிலியத்தில் பார்க்க முடியும். அந்த நேரத்திலும் யோபு ஆண்டவரை பழித்துரைக்கவில்லை என்று விவிலியம் சான்று கூறுகிறது. அன்பானவர்களே, இந்த யோபுடைய வார்த்தைகளை ஏன் இங்கே கூறினோம் என்றால், இந்த நற்செய்தியில் நாம் காண்கின்றோம், ஆண்டவர் யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு பெற்றுக்கொள்கிறார். திருமுழுக்கு பெற்ற போது ஆவியானவர் அவருக்குள் வந்து நிறைகிறார். மீண்டும் நாம் காண்கின்றோம், அவர் ஆவியானவரால் பாலை நிலத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார். அங்கு சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார். அலகை சோதிக்கிறது. ஆனால் அந்த நேரத்திலே நாம் அங்கே அழைத்து செல்வது கடவுளுடைய ஆவியானவர். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தையில் பவுலடியார் சொல்லுகின்ற காரியம் உண்டு, உங்களது வலிமைக்கு மீறி நீங்கள் சோதனைக்குட்பட கடவுள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். உங்களுடைய வலிமைக்கு மீறி நீங்கள் சோதனைக்குட்பட கடவுள் ஒருபோதுமே அனுமதிக்க மாட்டார். நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற அபிஷேகத்திற்கின்படியாக, நாம் பெற்றிருக்கிற வல்லமையின்படியாக நமக்கு சோதனைகள் உண்டு. நமது வாழ்க்கையில் நிச்சயமாக கடவுள் அந்த சோதனைகளை அனுமதிப்பார். ஏனெனில் நம்மை மீண்டும் மீண்டும் பெரியவர்களாக உயர்த்துவதற்காக. நாம் சோதனைகள் கண்டு துவண்டு போகிற போது நாம் மீண்டும் பின்னோக்கி போகிறோம். அப்போது நமது சோதனைகள் இருக்காது. பல வேளைகளில் நமது வீடுகளில் நாம் அல்லது நாம் ஆன்மீக வாழ்க்கையில் கூடுதல் அதிகமாக ஆளப்பட வேண்டும், திருப்பலியில் தினம் நான் வர வேண்டும், அல்லது அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்று நினைக்கிற போது பலவிதமான முட்டுக்கட்டைகள் நமக்கு வருவதை நம்மால் காண முடியும். பலரும் சொல்லுகின்ற காரியம் உண்டு, நான் ஜெபிக்க ஆரம்பித்த போது எனது வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது, ஆகையால் நான் இனி ஜெபிப்பதில்லை. அன்பானவர்களே, இது அலகை தருகின்ற ஏமாற்று வழி. நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கின்ற போது கடவுள் அனுமதிக்கிறார், நமது வலிமை இருக்கிறது, நிச்சயமாக அதை எதிர்கொள்வதற்கான ஆற்றல் நமக்கு கடவுள் தந்திருக்கிறார். ஆனால் நாம் அதை புரிந்து கொள்வதில்லை, நாம் அறிந்து கொள்வதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை. நமக்கு அந்த இடத்தில் நம்பிக்கை குறைந்து போகிறது. நாம் அப்போது நினைப்போம், நான் ஜெபிக்க போனதுனால தான் இது நடந்தது, நான் ஒரு சாதாரண மனுஷனா வீட்டில் இருந்திருந்தேன்னா எனக்கு பிரச்சனையே இருந்திருக்காது, நான் பழையது போலேயே மாறுகிறேன், அப்போ எனக்கு இந்த பிரச்சனைகள் வராதே. நாம் அப்படி இருக்க வேண்டியவர்கள் அல்ல. ஒவ்வொரு கிறிஸ்தவரும் திருமுழுக்கு மூலமாக கடவுள் கொடுத்த ஆவியினுடைய வல்லமைகளினால் கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக இறை அரசை உலகத்தில் நிறுவுகின்றவர்களாக மாற வேண்டும். கடந்த 2 வாரங்களுக்கு முன்னால் உள்ள மறையுரையில் சொன்னதாக நினைக்கிறேன். மார்க்கு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 15 முதல் உள்ள இறை வார்த்தைகளை உச்சரித்துக் கொண்டு, அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு வல்லமையை தந்திருக்கிறார். நோய்களை நீக்குவதற்கு, பிணிகளை மாற்றுவதற்கு, தீய ஆவிகளுடைய மேல் உள்ள வல்லமை அதிகாரத்தை நம் ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் திருமுழுக்கு பெற்று ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட்ட ஒவ்வொருவருக்கும் கடவுள் கொடுத்திருக்கிற வல்லமை உண்டு. நாம் கடவுளோடு அதிகமாக நெருங்க நெருங்க தான் இந்த வல்லமை நம்மிடமிருந்து புறப்படும். நாம் காண்கிறோம், மோசே என்ற சாதாரண மனிதர், அவர் இஸ்ரேலுடைய மீட்பராக, இஸ்ரேல் வழிநடத்துகின்றவராக மாறுவதற்கு முன்னால் 40 நாட்கள் ஆண்டவரோடு அருகில் இருக்கிறார். ஆண்டவருடைய அருகில் இருந்து ஜெபித்து வல்லமை பெற்று அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படியாக தனது வாழ்க்கையை நடத்துவதற்காக, இஸ்ரேல் மக்களை நடத்துவதற்காக மலையிலிருந்து இறங்கி வருகிற போது நாம் காண்கிறோம், அவரது முகம் வெளிச்சமாக இருந்தது. மனிதர்களுக்கு சாதாரண கண் கொண்டு பார்ப்பதற்கு முடியாத அளவுக்கு அவருடைய முகம் பிரகாசமாக இருந்தது. காரணம், கடவுளோடு இருக்கிறவனால் மட்டும்தான் அத்தகைய வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அந்த வெளிச்சத்தை பிறருக்கு கொடுக்க முடியும். இஸ்ரேல் மக்கள் 40 ஆண்டுகள் பாலைவனத்தில் நடந்தபோது இந்த இஸ்ரேல் மக்களை வழிநடத்துவதற்கான வல்லமையை மோசே எப்படி பெற்றுக்கொண்டார் என்றால், ஆண்டவரோடு இந்த 40 ஆண்டுகள் இருந்தபோது. நமது குடும்பங்களில் பிரச்சனைகள் வருகிற போது, பிள்ளைகளை நன்முறையில் வழிநடத்த என்னால் முடியவில்லை என்று நீங்கள் தயங்குகிற போது, அல்லது கலங்குகிற போது, வேதனை உறுகிற போது, அன்பானவர்களே, இந்த குடும்பத்தை நடத்துவதற்கான வல்லமையை, ஆலோசனையை, அறிவுரையை, தேவையான வழிகாட்டுதலை கடவுளோடு இருந்து நாம் பெற்றுக்கொண்டோமா என்ற கேள்வி நமக்குள் நாம் எழுப்ப வேண்டும்.
ஏனெனில் அந்த வல்லமையை தருகிறவர் ஆண்டவர். வேதனை, இந்த சோதனைகள் நமக்கு தருவதற்கு அனுமதிக்கிறவர் கடவுள். ஆனால் சோதிக்கிறவன் அலகையானவன். இந்த அலகையினுடைய சோதனைகளை வெல்வதற்காக தான் ஆண்டவர் வந்தார். அவர் காட்டி தந்த மாதிரி நமக்கு முன்னால் இருக்கிறது. இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், கடவுளுடைய வார்த்தையினால் இங்கு அலகிய கடவுளுடைய வார்த்தைகளை உச்சரித்துக் கொண்டு அவரை சோதிக்கிறது. அதே வேளையில் அதே கடவுளுடைய வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டு அலகையினுடைய சோதனைகளை வெல்கிற இயேசு கிறிஸ்துவை நாம் காண்கிறோம். அன்பானவர்களை, நான் உங்களோடு பலமுறை கூறிய காரியம் உண்டு. விவிலியத்தை எடுங்கள், வாசியுங்கள், கரங்களில் விவிலியத்தை கொண்டு வாருங்கள் என்று. விவிலியம் இறை வார்த்தை தான் நமது வாழ்க்கையினுடைய வழிகாட்டி. சோதனையில் உட்படுகிற போது, வேதனையில் உட்படுகிற போது, கடன் தொல்லையில் மூழ்குகிற போது, நோய்களில் அகப்படுகிற போது, குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் தத்தளிக்கிற போது ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆற்றல் தருகிறதாக, நம்மை பிடித்து நிறுத்துகின்றதாக, நமக்கு வழிகாட்டுகின்றதாக, நம்மை முன்னோக்கி நடப்பதற்கு உந்து சக்தியாக இருப்பதை கடவுள் இயேசு கிறிஸ்து தனது சோதிக்கப்படுகிற அனுபவம் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார். ஆகையால் அன்பானவர்களே, இன்று தவக்காலம் முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய சோதனையை நாம் காண்கிற போது அவர் இப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டாரா என்று சிந்திப்பதல்ல, மாறாக அவர் சோதிக்கப்பட்டார், ஆனால் அந்த சோதனையிலிருந்து வெற்றி பெறுகின்றவராக அவர் இருந்தார். நம்மாலும் முடியும், நமக்கு அந்த ஆற்றலை ஆண்டவர் தந்திருக்கிறார். அது எப்படி முடியும் என்றால் ஆண்டவருடைய ஆவியானவரால் நடத்தப்படுவதற்காக அவரோடு சேர்ந்து இருக்க வேண்டும். இந்த தவக்காலம் இன்று ஆரம்பிக்கிற போது அன்பானவர்களை, இன்றாவது முக்கியமான தீர்மானம் எடுக்க வேண்டும். குடும்பங்களில் ஜெபம் கண்டிப்பாக நடத்தியே தீருவேன். ஆலயத்தில் திருப்பலிக்கும் தினம் நான் சென்றே தீருவேன். முக்கியமாக கடந்த நாட்களும் ஞாயிற்றுக்கிழமைகளுமாவது தவறவே மாட்டேன் என்ற ஒரு முக்கியமான தீர்மானம், ஆண்டவரோடு சேர்ந்து எனது வாழ்க்கையினுடைய திட்டமிடுதல் நான் நடத்துவேன் என்ற ஒரு தீர்மானம் நமக்குள் எடுக்க முடிந்தால், அதன்படியாக வாழ்க்கை நடத்த நம்மால் முடிந்தால், நிச்சயமாக சோதனைகளை வெல்கிறவர்களாக, வெற்றி வாகை சூடுகிறவர்களாக, நாம் வெற்றி வாகை சூடுவது மட்டுமல்ல, பிறரை வெற்றியை நோக்கி நடத்துகிறவர்களாக, பிறருடைய வாழ்க்கையில் வெளிச்சமாக, பிறருடைய வாழ்க்கையில் வழிகாட்டிகளாக நம்மால் உயர முடியும். ஏனெனில் நம் அழைக்கப்பட்டிருக்கிறது, நம்மை படைக்கப்பட்டிருக்கிறது அதற்காகத்தான். கடவுள் தனது மாட்சியிலிருந்து தனது உருவிலும் சாயலிலும் நம்மை படைத்தது அவரை போல இவ்வுலகத்தில் பிறருக்கு, அவரை அறியாதவர்களுக்கு வழிகாட்டிகளாக மாறுவதற்கு, வெளிச்சமாக மாறுவதற்கு, விடுதலையாக மாறுவதற்கு. ஆகையால் அவரோடு சேர்ந்து இணைந்திருந்து நமது வாழ்க்கையில் உள்ள சோதனைகளை, வேதனைகளை, நோய்களை எல்லாம் வெல்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.